சைரனுக்கும் நடக்கிற ஒரு யுத்தம், ஒரு வார், அதுதான் சைரன். அதே நேரத்தில் இந்த படத்தில் வெறும் யுத்தம் பண்ணும்போது நீங்கள் வந்து வேறு விதமாக நினைக்காதீங்க. இந்த படத்தில் family sentiments, emotions, action, thriller, comedy எல்லா அம்சங்களும் இருக்குது. எல்லா ஏஜ் குரூப் கூட சந்தோஷமாக குடும்பத்தோடு போயிட்டு தேட்டரில் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். அடுத்தது ஒவ்வொரு படத்துலேயும் வித்தியாசமான ஒரு கேரக்டர்ஸ் சூஸ் பண்ணுற எங்கள் ஹீரோ jayamravi அவர்களுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக அவரோட ஒரு கெரியரில் வந்துட்டு இது ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி ஒரு படமாக நிற்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவருடைய கேரக்டரில் ரெண்டு டைமென்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அவர் ஒரு லவர் பாய் அண்ட் ஒரு நல்ல ஒரு இளைஞன், எல்லாமே வந்துட்டு ஒரு ஹீரோ, அந்த மாதிரி ஒரு யங் கேரக்டர். அடுத்து அந்த மாதிரி கேரக்டர்ஸ் ரவி நிறைய பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து ஒரு மெச்சூர்டு, ஒரு மிடில் ஏஜ்டு கேரக்டர். மெச்சூர்டுன்னு சொல்லும்போது அவர் தோற்றத்தில் மட்டும் இல்லை, அவர் நடிப்பில் கூட நிறைய மெச்சூரிட்டி காட்டிட்டே இருக்கார். அதனால தான் அவ்வளோ இதாக சொல்கிறேன் நான். கண்டிப்பாக இது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்னு சொல்லிட்டு. So thanks for choosing such a beautiful subject for us Ravi. Thank you so much. அவரை பற்றி பேசணுன்னா நீங்கள் நினைக்கக்கூடாது மருமகனன்னு சொல்லிட்டு நிறைய பேசுகிறேன்னு சொல்லிட்டு, படம் பார்த்தா உங்களுக்கே புரியும். அடுத்தது கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் வந்து எனக்கு ஒரு குழந்தைலேருந்தே தெரியும். ஏன்னா அவங்க அம்மா வந்து எனக்கு மேனகா பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவங்க நிறைய நல்ல படங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த நடுவில் வந்துட்டு அவங்க ஒரு 10 வருஷத்தில் அவங்களுடைய ஜர்னி, ஃபிலிம் ஜர்னி 10 வருஷம் முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பியூட்டிஃபுல் கிஃப்ட் அனுப்பிச்சாங்க. I was so proud. ஏன்னா நானும் அதில் ஒரு அம்சமாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தில் கீர்த்தி வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு பேசப்படுவாங்க. அவங்க கேரக்டர் நந்தினி கேரக்டர் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ இல்லை, அந்த வேலை இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு இது ஒரு நல்ல படமாக அமையும். அவங்க நிறைய அவங்க வந்துட்டு மகாநட்டி எல்லாம் நடித்தாங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. பட் இந்த படத்தில் அவங்க கேரக்டர் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். நாங்கள் ஃபஸ்ட்டு பேசும்போது நினச்சோம், கீர்த்தி வந்து ரவி 6 அடி மேலே இருக்கார், கீர்த்தி வந்து அவரை சட்டை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரணும்னா எப்படி நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். ஏன்னா இவங்க வந்துட்டு அழகாக ஒரு ஸ்லீக்காக ஸ்லிம்மாக ஒரு ஹீரோயின். ஆனால் வந்து செட்டுக்கு போய் பார்க்கும்போது அவங்க கேரவானில் இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. அந்த யூனிஃபார்மில் பார்த்த உடனே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து என்கிட்ட சொன்னாங்க, மேம் இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு 5 கிலோ வெயிட் போட்டேன்னு சொல்லிட்டு.
ஸோ அவங்க வந்துட்டு அந்தளவுக்கு அந்த கதை கேட்ட உடனே அவங்களுக்கு அந்தளவுக்கு பிடிச்சது. யாருமே பண்ண மாட்டாங்க ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு ஹீரோயின் வெயிட் போட்டு திருப்பி இறங்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவங்க she has done fantastic and fabulous job. Thanks Keerthi. Kani, Samuthirakani. Samuthirakani பற்றி பேசணுன்னு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குங்க. அதாவது வந்து ஒரு 17-18 வருஷத்துக்கு முன்னாடி கனிக்கு நான் வந்துட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தேன் டைரக்ஷனுக்கு. கனி, ஆனால் அவங்க நாங்கள் பண்ண முடியல. ஆனால் ஃப்யூச்சரில் பண்ண போகிறோம், கண்டிப்பாக பண்ணுவோம். அதனால சமுத்திரக்கனி பற்றி நான் சொல்ல தேவையில்லை. அவர் திடீர்னு பார்த்தா ஹீரோவாக நடிக்கிறாரு, அப்பாவாக நடிக்கிறாரு, வில்லனாக நடிக்கிறாரு, எல்லா வித்தியாசமான கேரக்டர்ஸ். அங்கே பார்த்தா தெலுங்குல வந்து தெலுங்குல நடிக்கிறாரு. ஸோ இந்த படத்தில் வந்துட்டு ஒரு அருமையான ஒரு கேரக்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. Thanks கனி. இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பழகப்பட்டவங்க. யோகி பாபு அவர் கூட தான் நான் இதை ஃபஸ்ட் டைம் வந்து ஒர்க் பண்ணுறோம். செட்லேயே வந்துட்டு அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருப்பேன் நான், இவ்வளோ நல்லா பண்ணுறாரு அப்படின்னுட்டு. ரவியும் யோகி பாபு நடிச்சிருக்கிற படங்கள்லாம் வந்துட்டு அந்த காமெடி கோமாளி எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் சீரியஸ்னஸ் இருந்தால் கூட வந்து காமெடி வந்துகிட்டே இருக்கும். இந்த படம் கூட அப்படி தான். ஃபஸ்ட்டுலேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்து யோகி பாபு இருப்பார். ஒரு டப்பிங்கே இல்லாமல், எந்த சவுண்டு இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் பார்க்கும்போதே எல்லாமே நாங்கள் உழுந்து உழுந்து சிரிச்சிட்டு இருந்தோம். அவர் இங்கே இல்லை அந்த குறை, ஆனால் அவர் ஷூட்டிங்கில் இருக்கார், அவர் வர முடியல. Thanks to Yogi Babu. Azhagam Perumal sir, அவர் நேரில் நாயகன், மியூசிக்கில் கூட அவர் நாயகன் தான். அவருடைய பாடல்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய தொல்லை பண்ணியிருக்கேன் அவருக்கு. போன உடனே வந்து ஒரே ஆர்வத்தில் இந்த பாட்டு அந்த பாட்டு அந்த பாட்டுன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய வந்துட்டு அவர் பாடல்கள் எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப அருமையான ஒரு 4 பாடல் கொடுத்துருக்காரு. நீங்கள் ஒரு 2 ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடுத்த 2 வந்துட்டு எமோஷ்னல் சாங்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. Thanks TV, thank you so much. And எங்கள் கேமராமேன் செல்வகுமார், நான் சொல்லுவேன் செல்வகுமார் கிட்ட, இவ்வளோ செட் ஒர்க் பண்ணியிருக்கேன், என்ன செல்வா வந்துட்டு அவ்வளோ இயற்கையாக வந்துட்டு செட் ஒர்க் பண்ண மாதிரியே தெரியாது, அவ்வளோ அழகாக வந்துட்டு அவ்வளோ நல்லா வந்து பண்ணியிருக்காரு.